சில பாடப்புத்தகங்கள்ல அது அவங்களோட மதத்தோட சார்ந்தது, அது நாங்க அவங்களோட மதத்தோடு சார்ந்து அதை நாங்க விட்டுட்டோம். இப்ப அந்த பாடப்புத்தகத்துல ஒரு முஸ்லீம் புள்ள படிக்குது, உங்களுக்கு மனக்குழப்பமாக இருந்தால் இசை கேளுங்கள். சிகிச்சை, மனக்குழப்பத்துக்கு சிகிச்சை என்ன? இசை. நாங்க சொல்றோம் இசையை கேட்டா இன்னும் மனக்குழப்பம் கூடும், அது ஹராம். ஆனா ஸ்கூல் பாடப்புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்குது, அது அவங்களோட மதம் சார்ந்தது, அதை அவங்க பாத்துக்கட்டும். ஆனா முஸ்லீம்களாகி எங்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? அது ஹராம். ஹராத்தில் நிம்மதி கிடையாது, இசையில் நிம்மதி கிடையாது, ஆடல் பாடல் நிம்மதி கிடையாது, சினிமாவில் பொய்யில் விபச்சாரத்தில் நிம்மதி கிடையாது. அல்லாஹ்வுடைய திக்ரில் நிம்மதி இருக்கிறது. அல்லாஹ் அதைத்தான் சொல்லித்தாரான். யாரு திக்ரை புறக்கணிக்கிறாங்களோ அவங்களுக்கு நிம்மதியே கிடையாது, குழப்பத்தோட தான் வாழ்வாங்க, டென்ஷனோட வாழ்வாங்க. ஆனா யார் அல்லாஹ்வோட திக்ரோட வாழ்வாங்களோ, அல்லாஹ் சொல்றான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். நான் சொன்னது வெளிநாட்டிலே அல்ல, நாங்க எங்கட பிள்ளைகள் படிக்கிற பாட புத்தகத்திலே இருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அந்த பிள்ளைகள் எப்படி விளங்கும்? மார்க்கத்தை நீங்க சொல்லிக் கொடுக்க இல்லைண்டா பிள்ளைகள் எப்படி விளங்கும்? மொபைல் போன் எடுத்து புதிய பாடல் ஒன்றை ரசித்தால் தான் உள்ளத்துக்கு நிம்மதி என்று விளங்கிக் கொள்ளுமா இல்லையா? எப்படி நிம்மதி வரும்? அல்லாஹ்வோட குர்ஆனை விட்டுட்டு இசைக்குள்ள போனா எப்படி நிம்மதி வரும்? ஒரு பொழுது வராது. இன்னும் இன்னும் டென்ஷன் ஏற்படும், இன்னும் இன்னும் பிரச்சனை ஏற்படும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு அடியான் அல்லாஹோடு பேசுகிற பொழுது, அல்லாஹோடு உரையாடுகிற பொழுது, அல்லாஹுடைய குர்ஆனை ஓதுகிற பொழுது கிடைக்காத நிம்மதி இந்த உலகத்தில் இருக்கிற கோடான கோடி மனிதர்களால் கொடுக்க முடியுமா? அல்லாஹ்வுடைய வார்த்தையில் நிம்மதி பெறாத உள்ளம் இந்த உலகத்தால் எப்படி நிம்மதி பெறும்? அல்லாஹ்வுடைய அந்த சந்திப்பில் நிம்மதி பெறாத மனிதன் வேறு எவனை சந்தித்து நிம்மதி பெறப் போகிறான்? அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தெளிவாக சொல்லுகிறான், 1 லட்சம் அல்ல 1 கோடி உளவியல் சார்ந்த புத்தகங்கள் எழுதினாலும் அல்லாஹ்வுடைய இந்த ஒற்றை வார்த்தைக்கு எதுவுமே ஈடாகாது. அலா பிதிக்ரில்லாஹ் தத்மஇன்னுல் குலூப்.